வடமாகாணம், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு எதிராக அதை இல்லாமல் செய்யணுமன்றதுக்காக கையெழுத்து பெற்று அதை ஜனாதிபதிக்கும் ஏனைய சர்வதேச நிறுவனங்களுக்கும் அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் நாங்கள் இன்று பல்கலைக்கழக சமூகத்தினர் மத்தியிலும் ஏனைய பொதுமக்கள் மத்தியிலும் கையெழுத்தினை பெறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் என்பது அடிப்படை மனித உரிமைகளுக்கும் மனிதாபிமான நியதிகளுக்கும் முற்றிலும் எதிரானது. அப்போ இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் கொண்டு வரப்பட்ட காலப்பகுதியிலிருந்து தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லீம் மக்கள், சிறுபான்மை சமூகம் தான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்கள மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட அளவு வந்து மிக குறைவு. அப்போ இப்போ பயங்கரவாதம் இல்லை, பயங்கரவாத அமைப்பில் புலிகள் இல்லை என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற இலங்கை அரசாங்கம், யாழ்ப்பாணத்தில் வந்து ஜனாதிபதி சுதந்திரமாக நடமாடி திரிகின்ற பின்னணி, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில கிரிக்கெட்டை வந்து எந்த விதமான சர்வதேசவோ உள்நாட்டு பயங்கரவாத அச்சுறுத்தல் இல்லாமல் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சட்டத்துக்கான தேவை எதுவுமே இல்லை. ஆகவே இந்த சட்டத்தை இல்லாமல் செய்து ஏற்கனவே இது நாங்கள் அறிகின்றோம், இதற்கு மாற்றீடாக இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படுது என்று சொல்லி அதுவும் மிக மோசமான சட்டமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் அறிகின்றோம். எனவே பயங்கரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை இவ்வாறான ஒரு சட்டம் தேவையில்லை. இந்த சட்டத்தை தாங்கள் நல்லாட்சியை முன்னெடுப்பதாகவும் மக்களை சமத்துவமாக நடப்பதாகவும் சட்டத்தின் ஆட்சியை முன்னெடுப்பதாகவும் சொல்கிற இந்த அனுர அரசாங்கம் இந்த சட்டத்தை முற்றுமுழுதாக இல்லாமல் செய்து ஒரு சுதந்திரமாக சிறுபான்மை சமூகங்கள் வந்து சுதந்திரமாக தங்களை கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து முழுமையாக இல்லாமல் செய்யணும் என்று சொல்லி
இன்று அந்த பயங்கரவாத சட்டத்தை நீக்குவதாக கூறிக்கொண்டு அதற்கு மாற்றீடாக இன்னும் ஒரு சட்டம் ஒன்றை அமுல்படுத்த முயற்சிக்கின்றது. இந்த சட்டமானது ஒரு அரசை பாதுகாக்கின்ற சட்டமாகவே அமைவதாக எமது கருத்து கணிப்பு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இனி அடிப்படை மனித உரிமைகளை மீறும் ஒரு சட்டமாகவே அது அமைந்துள்ளது. அதாவது இனி ஒரு மக்களெழுச்சி ஏற்படாத வண்ணமும் மக்களை எழுச்சியை உருவாக்காத வண்ணமும் தன்னை பாதுகாப்பதற்காக, அதாவது மக்கள் எழுச்சியால் அரசை கவிழ்த்து அரசாங்கத்தை கைப்பற்றிய இந்த அரசு தனக்கு அப்படியான ஒரு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த சட்டத்தை ஒழுங்கமைத்துள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு தொழிற்சங்கங்கள் என்ற ரீதியில் எமது சுதந்திரம், அதாவது எங்கள் ஒன்று கூடல் சுதந்திரங்கள், எமது அரசை நிர்பந்திக்கின்ற சுதந்திரங்கள் அற்று காணப்படுகின்றது.
விக்னேஸ்வரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க தலைவர். இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர். இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர். இவர் மாணவர்களது பிரதிநிதிகள். அப்போ நாங்கள் இந்த வட மாகாணம், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு எதிராக அதை இல்லாமல் செய்யணுமன்றதுக்காக கையெழுத்து பெற்று அதை ஜனாதிபதிக்கும் ஏனைய சர்வதேச நிறுவனங்களுக்கும் அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் நாங்கள் இன்று பல்கலைக்கழக சமூகத்தினர் மத்தியிலும் ஏனைய பொதுமக்கள் மத்தியிலும் கையெழுத்தினை பெறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் என்பது அடிப்படை மனித உரிமைகளுக்கும் மனிதாபிமான நியதிகளுக்கும் முற்றிலும் எதிரானது. அப்போ இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் கொண்டு வரப்பட்ட காலப்பகுதியிலிருந்து தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லீம் மக்கள், சிறுபான்மை சமூகம் தான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்கள மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட அளவு வந்து மிக குறைவு. அப்போ இப்போ பயங்கரவாதம் இல்லை, பயங்கரவாத அமைப்பில் புலிகள் இல்லை என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற இலங்கை அரசாங்கம், யாழ்ப்பாணத்தில் வந்து ஜனாதிபதி சுதந்திரமாக நடமாடி திரிகின்ற பின்னணி, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில கிரிக்கெட்டை வந்து எந்த விதமான சர்வதேசவோ உள்நாட்டு பயங்கரவாத அச்சுறுத்தல் இல்லாமல் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சட்டத்துக்கான தேவை எதுவுமே இல்லை. ஆகவே இந்த சட்டத்தை இல்லாமல் செய்து ஏற்கனவே இது நாங்கள் அறிகின்றோம், இதற்கு மாற்றீடாக இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படுது என்று சொல்லி அதுவும் மிக மோசமான சட்டமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் அறிகின்றோம். எனவே பயங்கரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை இவ்வாறான ஒரு சட்டம் தேவையில்லை. இந்த சட்டத்தை தாங்கள் நல்லாட்சியை முன்னெடுப்பதாகவும் மக்களை சமத்துவமாக நடப்பதாகவும் சட்டத்தின் ஆட்சியை முன்னெடுப்பதாகவும் சொல்கிற இந்த அனுர அரசாங்கம் இந்த சட்டத்தை முற்றுமுழுதாக இல்லாமல் செய்து ஒரு சுதந்திரமாக சிறுபான்மை சமூகங்கள் வந்து சுதந்திரமாக தங்களை கருத்துக்களினை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை வந்து முழுமையாக இல்லாமல் செய்யணும் என்று சொல்லி பல்கலைக்கழக சமூகமாகிய நாங்கள் ஜனாதிபதியிடமும் அதே போல் சர்வதேச நிறுவனங்களிடமும் மிக வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர் யசோதன். இன்று பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்றும் புதிய பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக இயற்றப்பட்ட அரசாங்கத்தினால் இயற்றப்பட்டு அங்கீகாரம் பெறவிருக்கும் சட்டம் தேவையில்லை, அதை அகற்று என்ற ஒரு மனுவை நாங்கள் எதிர்ப்பை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று மக்களின் சமூக அமைப்பாகிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் ஒன்றிணைந்து இன்று மேற்கொண்ட ஒரு கையெழுத்து வேட்டையை மேற்கொண்டுள்ளோம். இதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், அரசு தனது அதாவது மக்களிடம் வாக்குகளை பெறுவதற்கான அந்த ஒரு கோரிக்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக குறிப்பிடப்பட்ட போதிலும் இன்று அந்த பயங்கரவாத சட்டத்தை நீக்குவதாக கூறிக்கொண்டு அதற்கு மாற்றீடாக இன்னும் ஒரு சட்டம் ஒன்றை அமுல்படுத்த முயற்சிக்கின்றது. இந்த சட்டமானது ஒரு அரசை பாதுகாக்கின்ற சட்டமாகவே அமைவதாக எமது கருத்து கணிப்பு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இனி அடிப்படை மனித உரிமைகளை மீறும் ஒரு சட்டமாகவே அது அமைந்துள்ளது. அதாவது இனி ஒரு மக்களெழுச்சி ஏற்படாத வண்ணமும் மக்களை எழுச்சியை உருவாக்காத வண்ணமும் தன்னை பாதுகாப்பதற்காக, அதாவது மக்கள் எழுச்சியால் அரசை கவிழ்த்து அரசாங்கத்தை கைப்பற்றிய இந்த அரசு தனக்கு அப்படியான ஒரு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த சட்டத்தை ஒழுங்கமைத்துள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு தொழிற்சங்கங்கள் என்ற ரீதியில் எமது சுதந்திரம், அதாவது எங்கள் ஒன்று கூடல் சுதந்திரங்கள், எமது அரசை நிர்பந்திக்கின்ற சுதந்திரங்கள் அற்று காணப்படுகின்றது. எனவே இப்படியான ஒரு சட்டம் இந்த நாட்டுக்கு தேவையில்லை என்ற வகையிலும், மேலும் இதனால் பாதிக்கப்படும் சிறுபான்மை இனம் என்ற வகையிலும், அதாவது பூர்வீக இனமாகிய நாங்கள் எமது கோரிக்கைகளை முன்வைக்க இயலாத நிலை காணப்படுவதனால் நாங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கையெழுத்து வேட்டையை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். நன்றி.
ஆ ரைட்.